அஸ்ஸலாமு அலைக்கும் வ ரஹ்மத்துல்லாஹி வ பரக்காத்தூ. சொர்க்கத்தில் மாளிகை யாருக்கு? அல்லாஹ் தன் திருமறையில் இவ்வாறு கூறுகிறான். நம்பிக்கை கொண்டு நல்லறங்கள் செய்வோரை சொர்க்கத்தில் உள்ள மாளிகையில் குடியமர்த்துவோம். அவற்றின் கீழ்ப்பகுதியில் ஆறுகள் ஓடும், அதில் நிரந்தரமாக இருப்பார்கள். உழைத்தோரின் கூலி அழகானது. ஆக இதிலிருந்து யார் நம்பிக்கை வைத்து நல்லறங்கள் செய்கிறாரோ அவருக்கு சொர்க்கத்திலே மாளிகை உறுதியாகிறது. இது அல்லாவின் வாக்குறுதியாக இருக்கிறது. மேலும் அல்லாவின் தூதர் முஹம்மது சல்லல்லாஹு அலைஹி வசல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒருவர் பள்ளிவாசலுக்கு காலையிலோ மாலையிலோ சென்று வந்தால் அவர் ஒவ்வொரு முறை சென்று வரும்போதும் அவருக்காக அல்லாஹ் சொர்க்கத்தில் ஒரு மாளிகையை அல்லது விருந்தை தயார் செய்கிறான். இந்த ஹதீஸ் மூலமாக அனுதினமும் பள்ளிவாசலுக்கு சென்று நமது தொழுகையை நிறைவேற்றுவதன் மூலம் சொர்க்கத்தில் மாளிகை கிடைக்கும். அதனால் நாம் கடைகளிலோ வீடுகளிலோ தொழுவதை தவிர்த்து கொண்டு பள்ளிவாசலுக்கு சென்று தொழுகையை நிறைவேற்ற வேண்டும். மற்றும் ஒரு ஹதீஸில் அல்லாவின் தூதர் முகம்மது சல்லல்லாஹு அலைஹி வசல்லம் அவர்கள் கூறினார்கள், யார் ஒவ்வொரு நாளும் பன்னிரண்டு ரக்காத்துகள் சுன்னத் தொழுகின்றாரோ அதற்காக அவருக்கு சொர்க்கத்தில் ஒரு மாளிகை எழுப்பப்படுகிறது. இதை உம்மு ஹபீபா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறார்கள். மேலும் அறிவிக்கிறார்கள், இதை நான் அல்லாவின் தூதர் முஹம்மது சல்லல்லாஹு அலைஹி வசல்லம் அவர்களிடம் கேட்டதிலிருந்து அந்த பன்னிரண்டு ரக்காத்துகளை நான் கைவிட்டதேயில்லை. அந்த பன்னிரண்டு ரக்காத்துகள் லுஹருடைய ஃபர்லுக்கு முன் நான்கு, லுஹருடைய ஃபர்லுக்கு பின் இரண்டு, மக்ரிப் ஃபர்லுக்கு பின் இரண்டு, இஷா ஃபர்லுக்கு பின் இரண்டு, ஃபஜ்ர் ஃபர்லுக்கு முன் இரண்டு, மொத்தம் பன்னிரண்டு. மேற்கூறிய செய்திகளை அறிந்து அதன் வழி நடந்தால் இன்ஷா அல்லாஹ் சொர்க்கத்திலே நமக்காக மாளிகை அமைக்கப்படும். அதாவது மாளிகை உறுதி என்றால் நாம் சொர்க்கம் செல்வதும் உறுதி. நமது இலக்கை அடைவதற்கு இன்ஷா அல்லாஹ் நமது செயல்களை அமைத்துக் கொள்வோம். அல்லாஹ் ரஹமத் செய்வானாக.